மொத ஆள் வரும்போதே இவங்க அட்டன் பண்ணல.
முதல்ல வரும்போதே ஒரு 6 பேர் கொண்ட ஒரு குழு வருது, அடுத்து ஒரு 4 பேர் கொண்ட குழு வருது, இன்னொரு பக்கம் இருந்து ஒரு 4 பேர் கொண்ட குழு வருது. அதனால் இவங்க செங்கப்பாடி பக்கம் இருந்து வர்றாங்களா, ஆத்தூர் பக்கம் இருந்து வர்றாங்களா, பின்னால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பக்காம்பட்டின்னு ஒரு இருக்குது, இங்கிருந்து வர்றாங்களா. அவர் டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் கொஞ்சம் வேகமாக இருக்கிறவர். ஒரு 6-7 ஆண்டு காலத்தில் யானை வேட்டையினுடைய பெரும்பாலான அந்த பேக் ஃபோனை பூரா காலி பண்ண ஒரு கட்டத்தில் இருக்க ஒரு நபர் இந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ நேரம் வந்து உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கா? போலீஸ் டீமே வர சொல்லிடுவோம், அதான் சரியாக இருக்குது, நம்ம மட்டும் போனால் அது. ஏன்னா வீரப்பனுடைய ஆதரவாளர்கள் எந்த விதமான எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கும் போகக்கூடியவங்க. இதுக்கிடையில் அந்த 5 அதிகாரிகள் 4 ஆளுக்கு ஒரு இடத்துல விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது இந்த நிகழ்ச்சிக்கு வீரப்பனும் வந்திருக்கார். வனத்துறை அதிகாரிகள் வந்துட்டாங்கிற தகவல் இவங்க விசாரிச்சுக்கிட்டு இருந்த நேரத்திலேயே வீரப்பனுடைய அண்ணன் மாதையனுக்கு போகிறது. அவர் அங்கிருந்து ஒரு பேக்கப் பார்ட்டி அனுப்புகிறார். போய் கல் எடுத்து அடிங்க எல்லாம் ஓடிடுவானுங்க. அந்த நேரத்தில் இருந்த அதிகாரி, ஓ போலீஸ் மேலேயே அடிக்கிறாங்களா, 3-4 பேர் காயாக இருக்கா, விடக்கூடாது, இன்னொரு 50 பேர் கொண்ட ஒரு டீம் அனுப்புகிறேன், எடுத்துகிட்டு போய் காலையில் ஊரில் இருக்கிற எல்லாரையும் தூக்கிட்டு வந்துருங்கன்றார். சரி, உன் தம்பிகளுக்கெல்லாம் புத்திமதி சொல்ல மாட்டேன், எங்கள் அதிகாரிகள் எத்தனை முறை வந்து சொல்லியிருக்காங்க, யானை வேட்டை வேணாம், யானை வந்து கடவுளுக்கு நிகரானது, அது ஐயப்பனா வழிபடுறாங்க, நான் அவனை பார்த்தா சொல்லுவாங்க, சிக்க மாட்டேங்கிறான், நீங்கள் வேணால் பிடிச்சி கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க, நான் என்ன புத்திமதி சொல்கிறனோ அவளும் சொல்கிறேன் அப்படிங்கிறார். அவர் பூஜாரி விட்டதில்லை, இந்த ஆளை வண்டியில் ஏற்றுங்கிறார். இது வீரப்பனுக்கு இன்னும் கோபத்தை ஏற்படுது.
மொத ஆள் வரும்போதே இவங்க அட்டன் பண்ணலையா சார்?
இல்லை, முதல் ஆள் வரும்போது அவருக்கு பின்னால் ஒரு 50 அடி 100 அடியிலேயே இன்னொரு ஆள் வந்துட்டு இருக்கார்.
ஓ.
முதல்ல வரும்போதே ஒரு 6 பேர் கொண்ட ஒரு குழு வருது, அடுத்து ஒரு 4 பேர் கொண்ட குழு வருது, இன்னொரு பக்கம் இருந்து ஒரு 4 பேர் கொண்ட குழு வருது. அதனால் இவங்க செங்கப்பாடி பக்கம் இருந்து வர்றாங்களா, ஆத்தூர் பக்கம் இருந்து வர்றாங்களா, பின்னால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பக்காம்பட்டின்னு ஒரு இருக்குது, இங்கிருந்து வர்றாங்களா, மந்தக்குறைன்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கிருந்து வர்றாங்க. எல்லா இடத்துலையும் வரக்கூடிய ஆளுகளுமே பட்டு வேடி பட்டு சொல்லிட்டு வர்றதுனால ஒரு குழப்பம் வந்துடுது.
ம்.
குழப்பம் வந்ததுக்கப்புறம் இன்னொரு கட்ட சிக்னலுக்கு அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கார். veerappan, அவருடைய தம்பி அர்ஜுனன், இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் அந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னா அங்கிருந்து ஒரு சிக்னல் வரும். அது சின்ன பசங்க மூலமாக இன்ஃபர்மேஷன் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார். அவர் டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் கொஞ்சம் வேகமாக இருக்கிறவர்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டு காலத்தில் யானை வேட்டையினுடைய பெரும்பாலான அந்த பேக் ஃபோனை பூரா காலி பண்ண ஒரு கட்டத்தில் இருக்க ஒரு நபர் இந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ நேரம் வந்து உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கா, நம்மளை கிளம்புவோம் கிளம்புவாங்கிறார். இல்லை, வாசுதேவ சொல்கிறாரு, சார் வேணாம் கொஞ்சம் பொறுங்க, எல்லோரும் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பித்ததுக்கு பிறகு நமக்கு இன்ஃபர்மேஷன் வரும், அதுக்கப்புறம் போகலாம். அந்த நேரத்தில் போலீஸ் டீமே வர சொல்லிடுவோம், அதான் சரியாக இருக்குது, நம்ம மட்டும் போனால் அது. ஏன்னா வீரப்பனுடைய ஆதரவாளர்கள் எந்த விதமான எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கும் போகக்கூடியவங்க, கொஞ்சம் நம்ம கவனமாக போகணுங்கிறார். யார் உனக்கு இன்ஃபர்மேஷன் வருவாங்க? இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டு வேட்டி பட்டு சட்டைன்னு குழப்பம் வந்துருச்சு. இப்போ வரக்கூடிய இன்ஃபர்மேஷனாவது சரியாக இருக்குமா? அது யார் வருவாங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன பசங்க ஒரு 4-5 பேர் வருவாங்க அப்படின்ட்டு. போய் போய் விளையாட்டு பசங்களை வச்சிருக்கிய, வேணாமா கிளம்புவோம் அப்படிங்கிறார். இவங்க இங்கே சொல்லும் போதே மணி 9:45 10 மணி கிட்ட நெருங்கிட்டுது. இவங்க ஒரு 5 பேர் கொண்ட ஒரு டீம் அந்த மந்தகுறை குப்புசாமிங்கிறவருடைய வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போகும்போது எல்லோரும் ஒன்று அல்ல ரெண்டாவது பந்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மணப்பெண்ணை கொண்டு வந்து சீர் வீட்டில் உட்கார வைக்கிறதுக்கான சடங்கு நடக்குது. இன்னொரு பக்கம் அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஃபேமஸ், ஒவ்வொரு வீட்டு சீர் நடக்கிற நிகழ்வுகளும் கல்யாண வீட்லேயும் டிவி டெக் ஓடும். திரைப்படம் 2 படம் 3 படம் வெடி வரைக்கும் ஓடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டிவி டெக் ஓடுறதுக்கான ஒரு வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் இவங்க போகிறாங்க. பகல் நேரங்களில் பார்க்கும்போது வீட்டுக்கான நுழைவாயில் ஒரு இடமா இருக்குது. இரவு நேரத்தில் அந்த வழியை அடிச்சு அவங்க இன்னொரு வழியில் வச்சுருக்காங்க. இவங்க வேறு இடத்துல போய் உள்ளே போக முடியாமல் கம்பி வேலிக்குள்ளே சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தகவல் தெரிஞ்சு பின்னால் போகிறாங்க. போகும்போது பொம்பளைங்கெல்லாம் எதுக்கு ஃபாரஸ்ட்காரங்களாம் நேரத்துக்கு வர்றீங்க அந்த மாதிரி ஒரு கேள்விகள் கேட்குறாங்க. ஆண்கள் எல்லாமே வீரப்பனோட தொடர்பு இருக்கிறவங்கள ஏட்டி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களால் யாரையும் பிடிக்க முடியல. மீதி இருந்த ஆள்கள் ஒரு 40 பேர் இருந்த இடத்துல ஒரு 10 பேர் தான் இருக்காங்க. அந்த 10 பேரில் இவங்க யாரையும் யாரையும் பார்த்தது கிடையாது. விசாரித்து வைத்த சில பெயர்கள் இருக்குது. வீரப்பனோட தொடர்புடையவங்க அப்படின்னு தாவு நாயக் அப்படின்னு ஒருத்தர். தாவு நாயக் யார் அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் அடையாளம் காட்டுறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. அந்த வீட்டினுடைய உரிமையாளர் குப்புசாமி, அவரும் தொடர்பில் இருக்கிறவர் பிடிச்சிக்கிறாங்க. sethukuli govindan உடைய அண்ணன் குழந்தை பையன், அவர் அங்கே இருக்கார். அவங்க இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து காட்டுக்குள்ளே போகிறவங்க இல்லை, அப்பப்போ போயிட்டு வரக்கூடியவங்க. ஏன்னா வீரப்பனோட தொடர்பில் இருக்கவங்க அப்படிங்கிற அந்த பேரில் இவங்க கேட்ட ஒரு 40-50 பேர் விசாரிக்கிறாங்க. அதில் ஒரு 5 பேர் மட்டும் கிடைக்கிறாங்க. தாவு நாயக், குழந்தை பையன், முனியன், டிபி பெருமாள், இந்த மாதிரி ஒரு 5 பேர் மட்டும் பிடிச்சிடுறாங்க. இந்த 5 பேரையும் பிடிச்சி ஒவ்வொரு கட்டமாக இதுக்கிடையில் அந்த 5 அதிகாரிகள் 4 ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துல விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது இந்த நிகழ்ச்சிக்கு வீரப்பனும் வந்திருக்கார்.
ம். அங்க இருக்காரு.
அங்கே இருக்கார். அந்த சீர் நடக்கிற வீட்டுக்கு எதிரில் ஒரு 200 அடி தூரத்தில் ஒரு கிணறு இருக்குது.
ம்.
அந்த கிணத்து மேட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கார். இலையில வந்து உட்காந்து சாப்பிடாம சாப்பாடு தட்டில் வாங்கி சாப்பிட்டு இருந்திருக்காரு. வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன் இலையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கார். இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஓடிட்டாங்க. அதை பார்க்கும்போதே தெரியல, பந்தி பாதியில் நின்று போய் கிடக்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு உண்மைங்கிறது ஓரளவுக்கு இவங்க அனுமானிச்சுறாங்க, veerappan இருந்திருக்கான், நம்ம தான் தவறி வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒவ்வொருத்தருக்குள்ள ஒருத்தர் அந்த அதிகாரிகள் ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையிலேயே இன்னொருத்தர் இங்கிருந்து போலீஸுக்கு தகவல் கொடுக்கறதுக்காக நான் போக ஆரம்பிச்சிடறாங்க. அவங்க 10 மணிக்கு வந்துடுவாங்க. அந்த இடத்துக்கு போகிறாங்க. உடனடியாக அங்கேருந்து ஒரு டீம் வருது. வனத்துறை அதிகாரிகள் வந்துட்டாங்கிற தகவல் இவங்க விசாரிச்சுக்கிட்டு இருந்த நேரத்திலேயே வீரப்பனுடைய அண்ணன் மாதையனுக்கு போகிறது. அவர் அங்கேருந்து ஒரு பேக்கப் பார்ட்டி அனுப்புகிறார். ஒரு 20 பேர் கொண்ட குழு. ஏன்னா 5 பேர் தான் இருக்கானே, போய் கல் எடுத்து அடிங்க எல்லாம் ஓடிடுவானுங்க, இவங்களை ஊருக்குள்ளே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான முடிவுக்கு வர்றாரு. அங்கேருந்து வந்த டீம் காட்டுக்குள்ளே தூரத்தில் இரவு நேரத்தில் சோளக்காடு அந்த மாதிரி பருத்தி காடு தானே, மிளகாய் காடு இருக்குது. அதுக்குள்ளேருந்து அங்கேருந்தெல்லாம் கல் எடுத்து வீசுகிறாங்க. இவங்களுக்கு 2-3 பேருக்கு அடி விழுகுது. இது நடக்கும் அப்படிங்கிறத இது நடக்கும் அப்படிங்கிறத வாசுதேவமூர்த்தி ஒரு வழக்கு அனுமானிக்கிறார். அதிகாரிகளுக்கு அடி விழுந்தால் இன்னும் பிரச்சனை அதிகமான்ட்டு இந்த 5 பேரையும் கூட்டிகிட்டு நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்புவோம்ட்டு அவர் கூட்டிகிட்டு கிளம்புறாரு. எதிரில் போலீஸ் டீம் வந்துடுது. வந்ததுக்கு பிறகு இவங்க அடிபட்ட நிலையிலேயே போகிறாங்க. உடனே அவர் எம்ஆர் பூஜார் அங்கே அதிகாரிகள் 2 பேர் எஸ்பியும் அதாவது டிஎஸ்பியும் டிசிஎப்பும் பார்த்தோன்னே என்ன சார் நடந்துக்கும் போது அவர் சொல்கிறார், கேங் 2 பேரும் வந்திருக்காங்க, 2 பேரும் மிஸ்ஸிங் அப்படின்ட்டு. இது அப்படி விட்டுற முடியாது, நம்ம 3-4 வருஷமாக தேடிட்டு இருக்கிறோம், நமக்கு அல்வா கொடுத்துக்கிட்டு ஒருத்தன் ஊரில் சுற்றிட்டு இருக்கான்னு நம்ம விட முடியுமா, வாங்க போகலாம், யார் அடிக்கிறாங்க பார்ப்போம். பிஸ்டல் எடுத்துகிட்டு அவர் ஒரு வேகமாக ஒரு 50 பேர் ஒன்று டீம் வரும்போது இந்த கல் அடித்த டீமெல்லாம் சிதறி ஓடிடுறாங்க. மீண்டும் அந்த வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து யார் பெண்கள்லாம் கத்துறாங்க, சத்தம் போடுறாங்க, சீர் நடந்து நின்று போச்சு. ஒரு வாழ்க்கையில் நல்ல பொண்ணு ஒன்றுக்கு நல்ல காலம் நடக்கும்போது, நல்ல வேலை நடக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வந்து கெடுத்துட்டீங்கலாம் கத்துறாங்க. வாசுதேவமூர்த்தி கொஞ்சம் அவங்களோட அறிமுகமானவர் மாதிரி சொல்கிறார், எதுவும் நடக்காது, இவங்களெல்லாம் நாங்கள் விசாரித்து அனுப்பிடுவோம், நீங்கள் உங்களுடைய சீர் சடங்கையெல்லாம் தொடர்ந்து நடத்துங்க, பயப்பட தேவையில்லை, எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது, அந்த அடிப்படையில் நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படிங்கிறாரு. இந்த சீர் வீட்டுக்கு veerappan வந்தானும்போது ஒரு சில பெண்கள் ஒத்துக்கிறாங்க, அவனால தான் அந்த பிரச்சனை, வராமல் இருந்திருந்தால் அந்த தொல்லை இருந்திருக்காது, இங்கே வந்து இப்போ தான் சாப்பிட்டு போனான் அப்படின்லாம் சொல்கிறாரு. இவர் பூஜாரி அதை உறுதிப்படுத்திக்கிறார். அவர் அப்போ டைரக்ட் குரூப் 1ல் வந்திருந்த ஒரு இளம் அதிகாரி, திருமணமாகாத ஒரு நிலையில் இருக்கார். அவருக்கு அந்த தன்மான உணர்வு ஏறுது. 2.5-3 வருஷமாக இந்த ஊருக்கு எத்தனை முறை வந்திருக்கிறோம், எவ்வளோ முறை வந்து இவன் ஒருத்தன் பிடிக்க முடியல, அவ்வளோ பெரிய ஆளாக அவன் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்படி போகிறாரு. வீட்டுக்குள்ளே ஒரு பகுதியாக சுற்றி பார்க்குறாரு. அந்த கதவை திறக்கும்போது கதவுக்கு பின்னால் ஒரு நாட்டு துப்பாக்கி தொங்கிட்டு இருக்கு. இது என்ன அப்படிங்கிறார் அந்த வீட்டு உரிமையாளர் பார்த்து. துப்பாக்கிங்க அப்படின்னா, துப்பாக்கின்னா லைசன்ஸ் வச்சுருக்கியா? இல்லைங்க, நான் அப்பம் பார்ப்போம், பாட்டங்காலத்துலேருந்து நாங்கள் வச்சுருக்கிறது, எதுக்கும் பயன்படாது, சும்மா தான் இருக்குது. லைசன்ஸ் இருக்கா? இல்லை. தூக்கி அவனைன்றார். உன் வீட்டுக்கு veerappan வருவான், அவனுடைய தம்பி வருவான், நாங்கள் தேடிக்கிட்டு இருப்போம், தொடர்ந்து காட்டுக்குள்ளே யானை வேட்டை நடந்துகிட்ருக்கு, ஏற்கனவே மனித வேட்டையும் ஒன்று 2 மர்டர் நடந்திருக்கு, தெரிஞ்சே நீங்கள் எல்லாம் உதவி பண்ணுவீங்க, நாங்கள்லாம் என்ன பைத்தியக்காரனா அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப டென்ஷன் ஆனோடனே இவனை தூக்கிட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. கூட இருந்த போலீஸ் 6 பேரையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. மீண்டும் இந்த டீம் பின்னால் இருக்கிற டீம் தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்ததாக இவங்களுக்கு தகவல் கொடுக்குது. இவர் போனோடனே திரும்ப டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிக்கு பேசுகிறார். ஒரு லிமிட்டெட் அந்த வயர்லெஸ் கிடைக்கிற ஒரு ஏரியாவுக்கு போயிட்டு அங்கே பேசுகிறாரு. அந்த நேரத்தில் இருந்த அதிகாரி, ஓ போலீஸ் மேலேயே அடிக்கிறாங்களா, 3-4 பேர் காயாக இருக்கா, விடக்கூடாது, இன்னொரு 50 பேர் கொண்ட ஒரு டீம் அனுப்புகிறேன், எடுத்துகிட்டு போய் காலையில் ஊரில் இருக்கிற எல்லாரையும் தூக்கிட்டு வந்துருக்கேன்றார். அடுத்து ஒரு 50 பேர் கொண்ட டீம் விடிய காலை ஒரு 15-14 ஜீப்பு லாரி எல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. வந்ததுக்கு பிறகு ஊரில் காலையில் 4 மணிலேருந்து யார் யாரெல்லாம் ஆண்கள் இருக்காங்களோ எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி வண்டியில் ஏற்றுறாங்க. ஒரு 50 பேர் வீரப்பனோட தொடர்புடையங்கிற ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. மீதி எல்லாரையுமே விசாரித்து அனுப்பிடுறாங்க. இந்த 50 பேர் வச்சுட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் யார்? இந்த 50 பேர் அடுத்தடுத்து விசாரிக்கிறாங்களே, விசாரிக்கும் போது வீரப்பனை விட இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருந்தது அவருடைய அண்ணன் மாதையன் தான் அப்படிங்கிறது தெரியுது.
மாதையன் எங்கே இருக்கார் அப்படிங்கிறாங்க. எம்ஆர் பூஜாரி கேட்குறாரு. மாதையன் அவன் எங்கேயெல்லாம் பயந்தெல்லாம் விட மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பார், போய் பார்க்கலாங்கிறாங்க. வீட்டுக்கு போனால் வீட்டில் ஆள் இல்லை, பக்கத்து காடு அந்த காடு இந்த காடுன்னு அப்படி சொல்கிறாங்க. ஒரு மதியம் ஒரு 2, 2:30 மணி வரைக்கும் தேடுறாங்க, ஆள் பிடிக்க முடியல. ஆனால் இருக்கார்.
ம்.
அப்புறம் 2:30 மணிக்கு பிறகு ஃபோர்ஸ் எல்லாம் பேக்கப் பின்னால் போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு சீனிவாசும் அவர் எம்ஆர் பூஜார் மட்டும் ஒரு 5 பேரோட மீண்டும் வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு மணி நேரம் விட்டு போகும்போது வீட்டில் ஆயில் பாத்து எடுத்துகிட்டு இருக்கார்.
ம்.
வீட்டு வாசலில் ஆயில் பாத்து எடுத்துகிட்டு இருக்காரு. யாரோ ஆஃபீஸர்லாம் வர மாதிரி இருக்குது, ஜீப் சத்தம் கேட்குது, ஷூ சத்தம் கேட்குது, யாருமா அப்படிங்கிறாரு. கண்ணில் எண்ணெய் எல்லாம் வடிஞ்சிருக்கு. அவங்க வீட்டுக்காரமா சொல்கிறாங்க, மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் இவங்க போனதுக்கப்புறம் கண்ணை தொடச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் பேசும்போது வாங்க எல்லாம் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. உன் தம்பி எங்கே அப்படின்னு.
எந்த பதட்டமும் இல்லை.
அவர் ரொம்ப கேஷுவலாக இருப்பார். உன் தம்பி எங்கே அப்படிங்கிறாங்க. அந்த திருட்டு பையன் பல வருஷம் ஆச்சு நான் பார்த்து, யானை வேட்டை மான் வேட்டை அதுன்னு சட்டத்துக்கு முரணான எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு காட்டுக்குள்ளே போய் போய் இருந்துக்கிறான். நல்லது கெட்டது எதுக்கு வர்றதில்லை, வந்தாலும் நான் வீட்டில் வச்சுக்க மாட்டேன், காட்டுக்குள்ளே தான் இருக்கான், எனக்கு பெரிய கெட்ட பேருங்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நேற்று இரவு இது இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த 12 மணிக்கு முதல்ல இந்த டீம் அவருடைய வீட்டுக்கு போகும்போது அர்ஜுனன் அங்கேருந்து அவனும் கோவிந்தபாடியான் சின்னராஜ் அப்படிங்கிற வீரப்பனுடைய குழுவை சேர்ந்த 2 பேரும் வீட்டுக்கு பின்பக்க தப்பிச்சு ஓடிடுறாங்க.
ம்.
இதை சீனிவாசன் பார்த்துருக்காரு, பூஜாரியும் பார்த்துருக்காங்க. அப்புறம் அவர் கேட்குறாரு, மத்தியானம் நாங்கள் 12 மணிக்கு முதல்ல வந்தோம், வரும்போது நீ வீட்டில் இல்லை, உன் தம்பி அர்ஜுனனும் கோவிந்தபாடியான் சின்னராஜும் வீட்டில் இருந்த பின்பக்கம் குதிச்சு ஓடணும் நாங்கள் பார்த்தோம், இவங்களை ஏமாத்துறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு.
ம்.
நான் எதுக்கு சாமி ஏமாற்ற போகிறேன், நான் எங்கேயும் வெளியில் போன நேரத்தில் வந்துருவோம் போல இருக்குது, நான் காட்டோரத்தில் குடியிருக்கிறேன், நான் இந்த பக்கம் போகிறேன் அந்த பக்கம் போகிறேன், நல்ல இடத்துக்கு ஒரு பெரிய மனுஷன் நான் யாராவது கூப்பிட்றாங்க, போகும்போது யாராவது வந்துருப்பேன், எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறாரு. சரி, உன் தம்பிகளுக்கெல்லாம் புத்திமதி சொல்ல மாட்டேன், எங்கள் அதிகாரிகள் எத்தனை முறை வந்து சொல்லியிருக்காங்க, யானை வேட்டை வேணாம், யானை வந்து கடவுளுக்கு நிகரானது, அது ஐயப்பனாக வழிபடுறாங்க, ஐயப்பனுடைய வாகனம் புலி யானையாக இருக்குது, இதையெல்லாம் நீங்கள் எப்படி வேட்டையாட முடியுது, தம்பிக்கு புத்திமதி சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. நான் அவனை பார்த்தா சொல்லுவேங்க, சிக்க மாட்டேங்கிறான், நீங்கள் வேணால் பிடிச்சி கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க, நான் என்ன புத்திமதி சொல்கிறனோ அவ்வளோ சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறார். சீனிவாஸ் சொல்கிறார், வேணாம் தேவையில்லை, நம்ம அடுத்து பார்த்துக்குவான்ட்டு. அவர் பூஜாரி விட்டுறதில்ல, இந்த ஆளே வண்டியில் ஏற்றுங்கிறார். அப்புறம் போடா வாங்கிட்டு கையை பிடிச்சிருக்கிறாங்க. இல்லை நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்ட்டு, உனக்கு ட்ரெஸ் நாங்களே தரோம் தூக்கிட்டு வாங்கங்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனது கூட அவர் அந்த கோடு வேலை சொல்கிறார்.
ம்.
மேலதிகாரியினுடைய உத்தரவு காவல்துறைக்கு புரியுது. புரிஞ்சோடனே கையை ரெண்டையும் பின்னால் கட்டிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட செருப்பு, விளக்குமாறு, தடி என்னெல்லாம் கிடைக்குதோ அதில் தொடர்ந்து மாதையன் அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் அவருடைய காட்டில் விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து ஊருக்கு அந்த ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கும் ஒரு மோசமாக அடித்து எடுத்துகிட்டு வராங்க. இது ஊரில் இருக்கிற எல்லாருமே பார்க்குறாங்க.
இது வீரப்பனுக்கு இன்னும் கோபத்தை ஏற்படுத்துது. கோபத்தை ஏற்படுத்துனா வனத்துறை அதிகாரிக்கும் போலீஸுக்கும் என்ன வேலை? தப்பு செஞ்சானா பிடிச்சிட்டு போய் கேஸை தாரம் போடணும், நான் கோர்ட்டில் பார்த்துக்கணும்ல, எப்படி அடிக்கலாம், அவமானப்படுத்தலாம் அப்படிங்கிற ஆதங்கம் அவருக்கு. இவங்களுடைய ஆதங்கம் தொடர்ந்து குற்றம் பண்ணிகிட்டு இருக்க ஒருத்தன் சரியான வழிக்கு வானா வரமாட்டேங்கிறான், அவனை பின்னால் இருந்து கேட்டுருக்கிறான், இவனை நம்ம எப்படி சராசரி குற்றவாளியை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவங்க வைக்கிறாங்க. இது யார் தப்பு யார் சரின்னு நம்ம சொல்ல முடியாது. அது கொஞ்சம் சிக்கல் இருக்குது இந்த மாதிரியான சூழலில். இது அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரெண்டு பேருக்கும் இடையிலான மோதல்களை அப்படியே தொடர்ந்து பெருசாகிட்டே போயிட்டுருக்கு.